வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வைஸ் இலக்கண டாபிக்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். அதில் ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. அதில் நம்ம பார்க்க போகிறது லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கான பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுகல part two video. Already part one வீடியோவில் ஒரு ஃபிஃப்டி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் பார்த்துருக்கோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், திரைப்படம். திரைப்படத்தில் இந்த இப்புங்கிறது வந்து சேர்ந்து வந்திருக்கும். ஸோ அதனால் திரை கூட்டல் படம். ஓகேவா? ரை, ரைங்கிறது ஐயில முடியக்கூடியதுல இரண்டாம் வேற்றுமை உறுப்புங்கிறதுனால வல்லின எழுத்தான இப்பு மிகுந்து வரும். மரக்களம், மரம் கூட்டல் களம். இங்க என்ன ஆகுது? மரம் இம்மு வந்து போயிட்டு காவுக்கு நிகரான ஒற்றெழுத்தான இக்கு வந்திருக்கும். மரக்களம், மரம் கூட்டல் களம். ஓகேவா? அடுத்து அடுத்து வந்து இந்த ஒரு எழுத்து வச்சு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து வந்திருக்கும், அடுத்து வந்து சொல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு எழுத்து வரும்போது இதுக்கு அதாவது ரெண்டாவது ஆரம்பிக்குது இல்லையா, அந்த சொல்லுக்கான ஒற்றெழுத்து மிகுந்து வரும். இப்ப இக்கு, இச்சு, இத்து, இப்புன்னு சொல்லி மிகுந்து வரும். இன்னொரு விதமா எப்படி வரும்னா இதுக்கு இணை எழுத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுமே சேர்ந்து வர்றது. இக்கோட இணை எழுத்து வந்து இங்கு, நம்ம இணை எழுத்துக்கள்ங்கிற பாடத்துல படிச்சிருப்போம். அப்ப பூங்கொடி அப்படிங்கிறது வரும். இச்சுக்கு வந்து இஞ்சு, பூஞ்சோலை. இத்துக்கு வந்து இந்து இணை எழுத்து. அதே மாதிரி இப்புக்கு வந்து இம். ஸோ இதெல்லாம் வந்து இதோடைய இணை எழுத்துக்கள். இப்பு, இம்மு, இத்து, இந்து, இச்சு, இஞ்சு, இக்கு, இங்கு, இதெல்லாம் வந்து அதோட இணை எழுத்துக்கள். அப்ப இந்த வ வருமொழியில வருது இல்லையா, அதுல இந்த இதுல வரக்கூடிய ஒற்றெழுத்து மிகுந்து வரலாம். அது ஒரு டைப். அதான் பூக்கொடி, பூச்சோலை, பூத்தொட்டி, பூம்பந்தல் அப்படின்னு சொல்லி வரலாம். இன்னொன்னு எப்படி வரலாம்னா இதுக்கு இன எழுத்தான இங்கு பூங்கொடி, பூஞ்சோலை, பூந்தொட்டி, அதே மாதிரி பூம்பந்தல் இப்படியும் வரலாம். ஸோ அப்போ ஒரு எழுத்து வரும்போது ஓர் எழுத்து வரும்போது இதுக்குரிய ஒற்றெழுத்து இங்கே வரும். இல்லைன்னா அந்த ஒற்றெழுத்துக்கு நிகரான இணை எழுத்து மிகுந்து வரும். ஸோ இப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனில் வந்திருக்கும். அதனால இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி இருந்தால் இப்படியும் குறிக்கலாம், இப்படி இருந்தால் இப்படி குறிக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி நம்ம வந்து பார்க்குற பூங்கொடி, பூஞ்சோலை, பூந்தொட்டி, பூம்பந்தல் இப்படி தான் பார்த்துருப்போம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வானொலி, வான் கூட்டல் ஒலி. இல்லை என்ன ஆயிருக்குன்னா இன்னும் ஓவும் சேர்ந்து நோவாக மாறி இருக்கு, வானொலி. அடுத்து கல்லதர். கல்லதர் அப்படின்னா கல் கூட்டல் அதர். இங்க ஆ வந்து என்னவா மாறி இருக்கு? லா, அதாவது இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா இருக்கு. அதுக்கு முன்னாடி இல்லு வந்து இரட்டிப்பாயிருக்கும். இல் வந்து இரட்டிப்பாயிட்டு இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா மாறி இருக்கும். அப்ப கல்லதர் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறாங்கன்னா கல் கூட்டல் அதர். பாட வேலை, பாடம் கூட்டல் வேலை. இல்லை இம்மு மட்டும் போயிட்டு சேர்ந்து அப்படியே வந்துருச்சு. காலங்கடந்தவன், காலம் கூட்டல் கடந்தவன். இம்மு போயிட்டு இதுக்கு இன எழுத்தான இங்கு வந்திருக்கு, காலங்கடந்தவன் அப்படின்னு. கரியன், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. கரியன்கிறது பண்பு பெயர்ல வர்றது.
ஓகேவா? ஸோ அவருடைய நிறத்தை பத்தி சொல்றது அப்படிங்கிறப்போ பண்பு சொல்றதுனால கருமை கூட்டல் அன். கரியன் எப்படி பிரிக்கலாம்னா கருமை கூட்டல் அன். அடுத்து மூதூர்னா முதுமை கூட்டல் ஊர் தான் மூதூர். முதுமை கூட்டல் ஊர் மூதூர். பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. இதெல்லாமே பண்பு தொகை வகையை சார்ந்தது. கரியன்னா கருமை கூட்டல் அன், மூதூர்னா முதுமை கூட்டல் ஊர், பைந்தமிழ்னா பசுமை கூட்டல் தமிழ், வெற்றிலைனா வெறுமை கூட்டல் இலை. அடுத்து நல்லாடை அப்படின்னா நன்மை கூட்டல் ஆடை. இதுவும் வந்து பண்பு தொகையில வரும், நன்மை கூட்டல் ஆடை. மாசு கூட்டல் யாது மாசி யாது. இது ஒரு ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. மாசு கூட்டல் யாது மாசி யாது. அடுத்து வரவு கூட்டல் அறிந்தான் வரவறிந்தான். வா இவ்வு ஊ வந்திருக்கா, இவ்வு பிளஸ் ஊ வரும். ஊ போயிட்டு ஊக்கு பதிலா ஆ வரும். ஸோ இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவாக மாறும். வரவறிந்தான். வரவு கூட்டல் யாது வரவியாது. வரவு கூட்டல் யாது வரவியாது. ஊ வந்து வியா மாறி இருக்கு, வரவியாது. அடுத்து பூ கூட்டல் கோதை இங்கு வரணும், இணை எழுத்தான இங்கு வந்திருக்கும். ஸோ பூங்கோதை. நீர் கூட்டல் இழிவு வந்து நீரிழிவு. என்ன இருக்கீங்க, இர்ரும் ஈயும் சேர்ந்து ரீயாக மாறி இருக்கு. ஸோ நீரிழிவு. மரம் கூட்டல் ஆகும் மரமாகும். இங்கேயும் இம்மும் ஆவும் சேர்ந்து மாவாக மாறி இருக்கு. ஸோ மரமாகும். அடுத்து மெய் கூட்டல் ஈறு மெய்யீற்று. மெய் ஈறு. இங்க என்ன இருக்குன்னா இந்த மெய்யில இருக்க ஈ வந்து இரட்டிப்பாயிருக்கு, ரெண்டு தடவை வந்திருக்கும். ஸோ அதனால ஒரு ஈ அப்படியே இருக்கு, இன்னொரு ஈ மட்டும் இந்த ஈயோட சேர்ந்து இந்த ஈயோட சேர்ந்து ஈயா மாறி இருக்கு. மெய்யீற்று மெய்யீறு. மாசு குற்றல் அற்றார் மாசற்றார். இங்க என்ன இருக்கும், இச்சு பிளஸ் ஊவா பிரியும் இந்த சூ. ஊ போயிட்டு ஆ வந்து ஜாயின் ஆகி இச்சு பிளஸ் ஆ சா அப்படின்னு மாறி இருக்கும். கருவிழி. கருவிழிங்கிறது பண்பு தொகை. ஸோ கருமை கூட்டல் விழி. பாசிலைங்கிறது பசுமை கூட்டல் இலை. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பார்த்ததில்ல. பாசிலை வந்து பண்பு தொகையில வரக்கூடியது. பசுமை கூட்டல் இலை தான் பாசிலை. அடுத்து சிறியன்னா சிறுமை கூட்டல் அன். எப்படி கரியன் பார்த்தோமோ அதே மாதிரி சிறியன். சிறியன் வந்து சிறுமை கூட்டல் அன். பெருங்கல் பெருமை கூட்டல் கல். பெருங்கல் பெருங்கல் என்பது பெருமை கூட்டல் கல். இதுவும் என்ன இதுல வருது, பண்பு தொகையில வரக்கூடியது. அடுத்து புலனறிவு புலன் கூட்டல் அறிவு. இன்னும் ஆவும் சேர்ந்து நாவா மாறும். புலன் அறிவு புலன் கூட்டல் அறிவு. வில்லொடிந்தது வில் கூட்டல் ஒடிந்தது. இங்க என்ன இருக்குன்னா இல் இரட்டிப்பாயிருக்கும். ஸோ அப்ப ரெண்டு இல் வரும். இல்லும் ஓவும் சேர்ந்து லோவாக மாறி இருக்கும். வில்லொடிந்தது. வழி இல்லை வழி கூட்டல் இல்லை. இங்க என்ன இருக்கு, ஈங்கிற உடம்படு எகர உடம்படுமை வர்றதுனால ஈயும் ஈயும் சேர்ந்து ஈயா மாறி இருக்கும். திரைப்படம் திரை கூட்டல் படம். இங்க என்ன இருக்கு, மெய்ய மெய்யெழுத்து வந்திருக்கு, பாக்கான ஒற்றெழுத்து வந்து வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. கருங்கடல் வந்து கருமை கூட்டல் கடல் பண்பு தொகை. திருப்புகழ் வந்து திரு கூட்டல் புகழ். இந்த இப்புங்கிறது என்னது, வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. உயர்ந்தோங்கும், உயர்ந்து கூட்டல் ஓங்கும். தூவை வந்து இத்து பிளஸ் ஊன்னு பிரிக்கலாமா? இதுல இருக்க இத்து பிளஸ் உல ஊ போயிட்டு இத்தோட ஓ சேர்ந்து தோவாக மாறும். தோ உயர்ந்தோங்கும். அடுத்து நுண்ணிடை. நுண்ணிடை என்பது நுண்மை கூட்டல் இடை, நுண்மை பண்பு தொகை. அடுத்து முழவோசை, முழவு கூட்டல் ஓசை. இங்க என்ன இருக்கும்? இவ் பிளஸ் ஊன்னு பிரிச்சிருக்கலாம். இந்த இவ் போயிட்டு ஓ சேர்ந்து ஓவாக மாறி இருக்கு, முழவோசை. கொழுங்கனல், கொழுங்கனல் அப்படிங்கிறது பண்பு தொகை, கொழுமை கூட்டல் கனல். தங்கத்தூபி, தங்கம் கூட்டல் தூபி. அடுத்து செகமெச்சிய, செகமெச்சியங்கிறது செகம் கூட்டல் மெச்சிய, இம் வரு செகம், செகம் மெச்சிய. பொன்னாட்டு, பொன் கூட்டல் நாட்டு, பொன்னாட்டு. தங்கக்காவடி, தங்கம் கூட்டல் காவடி, தங்கக்காவடி வந்து தங்கம் கூட்டல் காவடி. மின்னிறங் மின்னிக்கரம் சாரி மின்னிக்கரங்கும், மின்ன கூட்டல் கரங்கும், மின்னிக்கரங்கும்ங்கிறது மின்ன கூட்டல் கரங்கும். அடுத்து இமையோர், இமை கூட்டல் ஓர், இமையோர். அடுத்து தண்டுடை, தண்டு கூட்டல் உடை, தண்டுடை. நம்மூர், நம் கூட்டல் ஊர். என்ன இருக்கீங்க? நம் கூட்டல் ஊர். இம்மு இரட்டிப்பாயிருக்கு, ஒரு இம்மும் ஊவும் சேர்ந்து மூவாக மாறியிருக்கு. அடுத்து வெண்டலை, இதெல்லாம் என்னது? பண்பு தொகை, வெண்மை கூட்டல் தலை. மக்களோடு மக்கள் கூட்டல் ஓடு, மக்களோடு. இங்க என்ன இருக்குன்னா இல்லும் ஓவும் சேர்ந்து லோவாக மாறியிருக்கும், மல் மக்களோடு. அடுத்து இவை எத இயைவதாயினும், இயைவதாயினும், இயைவது கூட்டல் ஆயினும். இத்து பிளஸ் ஊ, இத்து பிளஸ் ஊல ஊ போயிட்டு அதோட என்ன ஜாயின் ஆகும்? ஆ. இத்து பிளஸ் ஆங்கிறது தாவாக மாறும். ஸோ அதான் இயைவதாயினும் அப்படின்னு வருது. அடுத்து புகழனின், புகழ் கூட்டல் எனின், ஈஸி தான். இல்லும் ஏவும் சேர்ந்து லேவாக மாறி இருக்கு. புகழனின், புகழ் கூட்டல் எனின். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் வந்து அடுத்த பார்ட் டூக்கான ஐம்பது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்டோம். இதே மாதிரி இன்னும் ரெண்டு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா தான் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கம்ப்ளீட் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரநூற்றுக்கும் மேற்பட்ட பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.